கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை. கெட்ட பழக்கம்னா எது? தஞ்சாவூர் பக்கம் போனீங்கன்னா வெத்தலை பாக்கு போடுவாங்க. வெத்தலை பாக்கு சீவல். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் அந்த பெல்ட் போயிட்டீங்கன்னா வெத்தலை பாக்கு சீவல் எல்லார் வாயிலையும் மென்னு மென்னு துப்புவாங்க. அவனுக்கு நல்லா தெரியும். அந்த வெறும் சீவல் போட்டா கூட பரவாயில்ல, கொஞ்சம் புகையில போடுவாங்க வாய்க்கு. கெட்ட பழக்கம். எனக்கு நல்லா தெரியுது. இந்த வெத்தலை பாக்கு சீவல் புகையிலை எல்லாத்தையும் சேர்த்து போட்டா கேன்சர் வந்துடும், உடம்புல பாட்டு ஏதோ ஒண்ணு கெட்டு போயிடும், என்னுடைய வாழ்நாள் குறைஞ்சி போயிடும், ஐம்பது வருஷம் வாழ்றான் நாற்பது தான் வாழ்வேன் தெரியும் அவனுக்கு. அவன் தினமும் சீவல் போடுறப்ப சொல்லிப்பான், இதுதான் என்னுடைய கடைசி சீவல், இனிமே போட மாட்டேன் அப்படிம்பான். என்னைக்கு அவன் வந்து போட மாட்டேன்னு சொல்றான் அன்னைக்கு ஜாஸ்தியா சீவல் போடுவான். சீவல் போட்டா கூட பரவாயில்ல, புகையில. ஒரு பழக்கத்தினால இன்னொரு கெட்ட பழக்கம் வந்துருது. இப்ப நான் சிகரெட் ஸ்மோக்கர்னு வச்சுக்கோங்க. நான் once upon a time I was also a smoker. நான் சிகரெட்டு கம்பெனிக்காக வேலை பண்ணிட்டு இருந்தவன் சின்ன வயசுல. சிகரெட்டு கம்பெனிலே இருந்துகிட்டு சிகரெட் சாப்பிடாம இருக்க முடியுமா? சாப்பிட ஆரம்பிச்சேன். அது எப்படி நிறுத்துறேன்னு கேட்காதீங்க. ஆல் ஆஃப் அ சடன் நான் நிறுத்திட்டேன். Will power வேணும் அதுக்கு. சிகரெட்டு சாப்பிடுறேன், குடிச்சிட்டு கடவுள் முன்னாடி நின்றுகிட்டு கேட்பான், இன்னையில இருந்து நான் சிகரெட்டை அடிக்க மாட்டேன், சிகரெட்டை தொட மாட்டேன், சிகரெட்டை வாங்க மாட்டேன், சிகரெட்டு கடைக்கு செல்ல மாட்டேன், சிகரெட்டு வாங்குவதற்கு பணத்தை எடுத்து செல்ல மாட்டேன். சரியா தப்பா அவன் கடவுள்கிட்ட வேண்டது?
சரி.
தப்பு. அது சரியா இருந்தாலும் மண்டை அதை தப்பா எடுத்துக்குது. மண்டை வேலை பண்ணிட்டு இருக்கிறதே பழக்கத்தினால். மண்டையில் ரெக்கார்டாயிருக்கும் பழக்கத்திற்கு எதிராக நீங்க என்ன பண்ணாலும் மண்டை ஜாஸ்தியாக தான் பண்ணும், அதை விடாது. நீங்க என்ன சொல்றீங்க அதுக்கு எதிராக தான் மண்டை வேலை பண்ணும். சோ மண்டையினுடைய அந்த டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொம்பளைக்கு மூணு பசங்க, ஒரு பொம்பளை பொண்ணு, ரெண்டு ஆம்பளை பசங்க. எல்லாருமே ஒரே மாதிரி பிறக்கிறது இல்ல. உங்க அக்கா மாதிரி நீங்க இருக்கீங்களா? உங்க அண்ணா மாதிரி நீங்க இருக்கீங்களா? இல்ல. அப்பாவே ஒரு மாதிரி, அம்மாவே ஒரு மாதிரி, தம்பியே ஒரு மாதிரி, அண்ணானே ஒரு மாதிரி. ஆனா அந்த தாய்ங்கிற அந்த பெண்மணி அப்பாவுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பா, தங்கச்சி தன்னுடைய பெண் குழந்தைக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பா, ரொம்ப கலாட்டா பண்ற குழந்தை அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பா.
தான் என்ன மனசுல வச்சுட்டு இருக்கா அந்த குழந்தைகிட்ட வேலையை வாங்கிடுவான். அவ்வளவு திறமை இருக்கு அந்த பொம்பளைக்கு. அந்த மாதிரி உங்க மண்டையை நீங்க ஹேண்டில் பண்ணணும்னா எக்ஸ்ட்ராடினரி திறமை வேண்டும். இருந்தால் உங்க இந்த ஓசிடி ப்ராப்ளத்தை கண்டிப்பாக கண்டிப்பாக வெளியே கொண்டு வரலாம். இது ஒரு நேக். இது தலையை ஹேண்டில் பண்றதே ஒரு நேக்கு. ஆனா இப்போ அந்த நேக்கை அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு வழி தெரியல, கைடன்ஸ் இல்லை. இப்ப நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன்.